ஐயா, இந்த ரெண்டு பெண் குழந்தைங்க பிறந்தா பிறவி கிடையாதுன்னு சொல்றாங்க. அதோட விளக்கம் என்னங்கய்யா?
நம சிவாய் சம்போ மகாதேவ் ஹர மகாதேவ் சம்போ மகாதேவ். ஐயா, ரெண்டு பெண் குழந்தைங்க பிறந்தாங்கன்னா அவங்களுக்கு ரெண்டு பெண் குழந்தைகளை கட்டி கொடுத்துருவாங்க, கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. ஆனா அந்த ரெண்டு பெண் குழந்தைய பெற்ற தாய் தகப்பனுக்கு ஒரு சூழ்நிலை இறந்து போயிட்டாங்கன்னா மருமகன் கொல்லி வைக்கலாம். ஆனா ஒரு வருஷம் திதி கொடுக்க முடியாது. ஒரு ஆண் குழந்தை பிறந்தா அவனுக்கு கொல்லி வைப்பான். ஆனா ஒரு வருஷம் கழிச்சு ஒரு வருஷம் கழிச்சு அவன் திதி கொடுப்பான். ஆனா அந்த ரெண்டு பெண் குழந்தை பிறந்தவனுக்கு ஒரு மருமகன் கொல்லி வைப்பான், ஆனா திதி கொடுக்க முடியாது. ஆனா இந்த ரெண்டு பெண் குழந்தை பிறந்தவனுக்கு திதி யார் தெரியுமா கொடுப்பா? எங்க அப்பா ஈசனே கொடுப்பான். ஏம்னா அவனுக்கு மறுபிறவி கிடையாது. ஏம்னா ரெண்டு பெண் குழந்தை பிறக்கும் போது தாத்தா பாட்டி யாருன்னா புருஷன் வழி.